சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக உலகளாவிய ரீதியில் நிலவும் பதற்றமான சூழ்நிலை, அதிகரிக்கும் அணு ஆயுத செலவு, இஸ்ரேல் போர் அமைச்சரவை கலைந்தமையினால் ஹிஸ்புல்லாவுடன் அதிகரிக்கும் போர் பதற்றம், இஸ்ரேலிய ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள காசாவின் ரஃபா நகரின் அறுபது சதவீத பகுதி, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ரஷ்ய உக்ரைன் போர், இஸ்ரேல் காசா யுத்தம், இந்த இரண்டும் இன்று உலகை பதற்றமான சூழ்நிலையில் வைத்திருக்கின்றன. இந்த இரண்டு போர்களையும் நிறுத்துவதற்கு உலக நாடுகள் பல முயற்சிகளை செய்து வருகின்றன. ஆனால் முயற்சிகள் அவையும் கைகூடவில்லை. வறுமை, பட்டினி, உணவு பற்றாக்குறை, போசாக்கின்மை, நோய் போன்றவற்றால் உலக மக்கள் கடும் துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர். அவற்றுக்கு நிதி பற்றாக்குறை நிலவுகிறது. ஆனால் ஆயுதம் வாங்குவதற்கும் ஆயுத உற்பத்திக்கும் தாராளமாக நிதி ஒதுக்கப்படுகிறது. வளர்ந்து வரும் புவிசார் அரசியல் பதற்றங்களுக்கு மத்தியில் அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் நாடுகள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் அணு ஆயுதங்களுக்கான செலவினங்களை மூன்றில் ஒரு பங்காக உயர்த்தியுள்ளதாக கடந்த திங்கட்கிழமை வெளியான இரண்டு அறிக்கைகள் சுட்டிக்காட்டுகின்றன. அணு ஆயுதங்களை ஒழிப்பதற்கான சர்வதேச பிரச்சாரத்தின் ஒரு புதிய அறிக்கையின்படி உலகின் ஒன்பது அணு ஆயுத நாடுகள் கூட்டாக கடந்த ஆண்டு தொன்னூற்றி ஒரு பில்லியன் டாலர்களை தங்கள் ஆயுத உற்பத்திக்காக செலவிட்டதாக தெரிவித்துள்ளது. ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனத்தின் அறிக்கையில் அணு ஆயுத நடவடிக்கைகள் நவீனமயமாக்கும் மற்றும் புதிய அணு ஆயுதங்களை நிலைநிறுத்தும் போது செலவினங்கள் வியத்தகு முறையில் அதிகரித்து வருகின்றன என்றது. அணு ஆயுதங்களை ஒழிப்பதற்கான சர்வதேச பிரச்சாரத்தின் தலைவர் மெலிசா பார்கோ கூறுகையில், அணு ஆயுத போட்டி நடந்து கொண்டிருக்கிறது என்று கூறுவது நியாயமானது என்று நான் நினைக்கிறேன் என்றார். சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேரழிவு ஆயுதங்கள் திட்டத்தின் தலைவர் வில்ஃபிரட் வான் பனிப்போருக்கு பிறகு சர்வதேச உறவுகளில் அணு ஆயுதங்கள் இவ்வளவு முக்கிய பங்கை கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்ததில்லை என்று ஒரு அறிக்கையில் எச்சரித்தார். சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனத்தின் அறிக்கை உலகில் அணு ஆயுதங்களின் மொத்த எண்ணிக்கை உண்மையில் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பன்னிரண்டாயிரத்து நூற்றி இருபத்தி ஒன்றாக குறைந்துள்ளது எனவும் இது ஒரு வருடத்திற்கு முன்பு பன்னிரண்டாயிரத்து ஐநூற்றி பன்னிரண்டாக இருந்தது எனவும் கூறுகிறது. பனிப்போர்கால ஆயுதங்கள் படிப்படியாக அகற்றப்படுவதால் உலகளாவிய அணு ஆயுதங்களின் எண்ணிக்கை தொடர்ந்து வீழ்ச்சியடைந்து வரும் நிலையில் வருந்தத்தக்க வகையில் செயல்படும் அணு ஆயுதங்களின் எண்ணிக்கையில் ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் உலகளவில் அணு ஆயுத செலவு ஒரு வருடத்திற்கு முந்தையதை விட பத்து புள்ளி எட்டு பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. அந்த அதிகரிப்பில் எண்பது சதவீதத்தை அமெரிக்கா கொண்டுள்ளது. மொத்த செலவினங்களில் அமெரிக்காவின் பங்கு ஐம்பத்தி ஒரு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்கள், மற்ற அனைத்து அணு ஆயுத நாடுகளை விடவும் அதிகம். இதற்கு அடுத்தபடியாக சீனா பதினோரு புள்ளி எட்டு பில்லியன் டாலரும் அதைத் தொடர்ந்து ரஷ்யா எட்டு புள்ளி மூன்று பில்லியன் டாலரும் செலவழித்தது. இதற்கிடையில் பிரிட்டனின் செலவினம் தொடர்ச்சியாக இரண்டாவது ஆண்டாக கணிசமாக உயர்ந்து பதினேழு சதவீதம் அதிகரித்து எட்டு புள்ளி ஒரு பில்லியன் டாலராக உள்ளது. பிரான்ஸ், இந்தியா, இஸ்ரேல், பாகிஸ்தான், வடகொரியா உள்ளிட்ட அணு ஆயுத நாடுகளின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான செலவு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அறுபத்தி எட்டு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்களிலிருந்து முப்பத்தி மூன்று சதவீதத்திற்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. அதன் பின்னர் அணு ஆயுத நாடுகள் மொத்தம் முன்னூற்றி எண்பத்தி ஏழு பில்லியன் டாலர்களை கொடிய ஆயுதங்களுக்காக செலவிட்டுள்ளதாக அறிக்கை காட்டுகிறது. அணு ஆயுதங்களில் பில்லியன் கணக்கான டாலர்கள் வீணடிக்கப்படுவது பொது நிதியின் ஆழமான மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத தவறான ஒதுக்கீடு என்று பார்க் சாடினார். உலக உணவு திட்டம் உலக பசியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தேவையானதை விட அந்த பணம் அதிகம் என்று அவர் எடுத்துரைத்தார். அணு ஆயுத செலவின் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் ஒரு மில்லியன் மரங்களை நடலாம். அணு ஆயுத முதலீடுகள் வீணானவை மட்டுமல்ல, மிகவும் ஆபத்தானவை. ஜெனீவாவை தளமாக கொண்ட ஐகான் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசை வென்றது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைமுறைக்கு வந்த அணு ஆயுதங்களை தடை செய்வதற்கான ஒப்பந்தத்தை வரைவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எழுபது நாடுகள் அதை இன்று வரை அங்கீகரித்துள்ளன. மேலும் அணு ஆயுத நாடுகள் எதுவும் கப்பலில் வரவில்லை என்றாலும் இன்னும் பல நாடுகள் அதில் கையெழுத்திட்டுள்ளன. ஆர்மகெதோனில் முதலீடு செய்வதற்கு பதிலாக ஒன்பது அணு ஆயுத நாடுகள் உலகின் பாதி நாடுகளின் முன்மாதிரியை பின்பற்றி ஒப்பந்தத்தில் சேர வேண்டும், மேலும் உலக பாதுகாப்பிற்கு உண்மையான பங்களிப்பை செய்ய வேண்டும் என்று இணை ஆசிரியர் அலிசியா சாண்டர்ஸ் சாக்ரே கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அணு ஆயுதங்களுக்கான உலகளாவிய செலவு பதிமூன்று சதவீதம் அதிகரித்து தொன்னூற்றி ஒரு புள்ளி நான்கு பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அணு ஆயுதங்களை ஒழிப்பதற்கான சர்வதேச பிரச்சாரத்தின் அழுத்தக்குழுவின் கணக்கீடுகளின்படி முந்தைய ஆண்டை விட பத்து புள்ளி ஏழு பில்லியன் டாலர் உயர்ந்துள்ள புதிய மொத்த தொகையானது உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு மற்றும் இஸ்ரேல் ஹமாஸ் போரினால் ஏற்பட்ட பரந்த புவிசார் அரசியல் நிச்சயமற்ற நேரத்தில் அமெரிக்காவில் கடுமையான அதிகரித்த பாதுகாப்பு வரவு செலவு திட்டங்களால் இயக்கப்படுகிறது. உலகின் ஒன்பது அணு ஆயுத நாடுகளும் அதிகமாக செலவழிக்கின்றன. சீனா பதினோரு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் பட்ஜெட்டில் இரண்டாவது பெரிய செலவழிப்பாளராக மதிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் பெய்ஜிங்கின் மொத்தமானது அமெரிக்காவிற்கு கூறப்பட்ட ஐம்பத்தி ஒரு புள்ளி ஐந்து பில்லியன் டாலருக்கும் குறைவாக உள்ளது. ரஷ்யா எட்டு புள்ளி மூன்று பில்லியன் டாலர், அதை தொடர்ந்து இங்கிலாந்து எட்டு புள்ளி ஒரு பில்லியன் டாலர், பிரான்ஸ் ஆறு புள்ளி ஒரு பில்லியன் டாலர் செலவழிப்பதில் மூன்றாவது பெரிய நாடாக உள்ளது. இருப்பினும் சர்வாதிகார நாடுகள் அல்லது அறிவிக்கப்படாத அணுசக்தி திட்டங்களை கொண்ட நாடுகளுக்கான இந்தியா, பாகிஸ்தான், இஸ்ரேல் அனைத்தும் சிக்கலானவை, வெளிப்படைத்தன்மை இல்லாமை. ஆராய்ச்சியின் ஆசிரியர்களில் ஒருவரான சூசி ஸ்னைடர் அணுசக்தி நாடுகள் ஆண்டுக்கு நூறு பில்லியன் டாலர்களை அணு ஆயுதங்களுக்காக செலவிடுகின்றன என்று எச்சரித்ததோடு அந்த பணத்தை சுற்றுச்சூழல் மற்றும் சமூக திட்டங்களுக்கு பயன்படுத்தலாம் என்று தெரிவித்தார். இந்த பில்லியன்கள் காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதற்கும் பூமியில் உயிர்களை அழிவிலிருந்து காப்பாற்றும் விலங்குகள் மற்றும் தாவரங்களை காப்பாற்றுவதற்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். உலகம் முழுவதும் சுகாதார மற்றும் கல்வி சேவைகளை மேம்படுத்துவதை குறிப்பிடவில்லை என்று அவர் கூறினார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐகேன் தனது ஆராய்ச்சியை தொடங்கியதிலிருந்து அணு ஆயுத செலவு முப்பத்தி நான்கு சதவீதம் அல்லது இருபத்தி மூன்று புள்ளி இரண்டு பில்லியன் டாலர் அதிகரித்துள்ளது. அந்த நேரத்தில் அமெரிக்காவின் செலவினம் நாற்பத்தி ஐந்து சதவீதம் மற்றும் இங்கிலாந்தில் நாற்பத்தி மூன்று சதவிகிதம் அதிகரித்துள்ளது. மேலும் தற்போதைய போக்குகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நூறு பில்லியன் டாலரை தாண்டிவிடும். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கியதிலிருந்து உக்ரைனில் நேரடி இராணுவ தலையீடு குறித்து மேற்கு பகுதிக்கு எச்சரிக்க ரஷ்யாவின் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தனது நாட்டின் அணு ஆயுத களஞ்சியத்தை மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டுள்ளார். ஸ்டாக்ஹோம் இன்டர்நேஷனல் இணங்கியுள்ள பிற தரவு செயலில் உள்ள அணு ஆயுதங்களின் எண்ணிக்கையும் சற்று அதிகமாக உள்ளது. ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாக உள்ளது. இது பெரும்பாலும் சீனாவால் இயக்கப்படுகிறது. அதன் ஆயுதங்களை நானூற்றி பத்தில் இருந்து ஐநூறாக உயர்த்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இருந்து செய்ததைப் போலவே மிகப்பெரிய அணுசக்தி நாடுகளும் உள்ளன. அமெரிக்கா மற்றும் ரஷ்யா அனைத்து போர்க்கப்பல்களிலும் தொண்ணூறு சதவீதம் வைத்திருக்கின்றன. ரஷ்யா நான்காயிரத்தி முன்னூற்றி எண்பது அணு ஆயுதங்களை நிலைநிறுத்தியுள்ளது அல்லது சேமித்து வைத்துள்ளது. சிப்ரி ஆராய்ச்சியாளர்கள் கூறுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரியில் இருந்ததை விட ரஷ்யா சுமார் முப்பத்தி ஆறு போர்க்கப்பல்களை செயல்பாட்டு படைகளுடன் நிலைநிறுத்தியுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது என்று அவர்கள் தெரிவித்தனர். இருப்பினும் புடின் மற்றும் பொது அறிக்கைகள் இருந்த போதிலும் மாஸ்கோ தனது அணுசக்தி ஏவுகணைகள் எதையும் பெலாரஸில் நிலைநிறுத்தியதற்கான உறுதியான ஆதாரம் இல்லை. பிரிட்டனின் அணு ஆயுத களஞ்சியம் மாறாமல் இருநூற்றி இருபத்தி ஐந்தாக இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இங்கிலாந்து இருநூற்றி அறுபது ட்ரைடன்ட் போர்க்கப்பல்களை கையிருப்பில் வைக்க தயாராக இருப்பதாக கூறியது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ், சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் கையெழுத்திட்ட ஒரு கூட்டு அறிக்கையுடன் பயன்படுத்தப்பட்ட போர்க்கப்பல்களின் எண்ணிக்கையை அவர் வேறுபடுத்தி காட்டினார். முந்தைய அறிக்கைகளின் அடிப்படையில் ஐந்து நாடுகளும் அணுசக்தி போரை வெல்ல முடியாது, ஒருபோதும் போராடக்கூடாது என்று அறிவித்தன. உலக மக்களை அழித்தொழிப்பதற்கு செலவிடும் மில்லியன் டாலர்களை ஆக்கப்பூர்வமானவற்றுக்கு செலவழிக்க வல்லரசு நாடுகள் முன்வந்தால் உலக மக்களின் வாழ்க்கை சிறப்புள்ளதாக அமையும். இந்நிலையில் இஸ்ரேலின் போர் அமைச்சரவை கலைப்பானது காசா லெபனானில் ஆக்கிரமிப்பை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சகத்தின் முன்னாள் இயக்குநரும் தென்னாப்பிரிக்காவிற்கான முன்னாள் இஸ்ரேலிய தூதருமான அலோன் லீல் சர்வதேச ஊடகமான அல் ஜசீராவிடம் தெரிவித்துள்ளார். பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகுவின் போர் அமைச்சரவை கலைப்பு காசா மற்றும் லெபனானில் ஆக்கிரமிப்பை அதிகரிக்கக்கூடும் என்று கூறியுள்ளார். மறுபுறம் தெற்கு காசாவின் ரஃபா நகரின் அறுபது சதவீத பகுதியை இஸ்ரேலிய இராணுவம் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக கூறுகிறது. நாற்பது நாட்களாக நடைபெற்று வரும் தரைவழி தாக்குதலின் ஒரு பகுதியான தெற்கு காசாவில் உள்ள ரஃபா நகரின் சுமார் அறுபது தொடக்கம் எழுபது சதவீதம் வரை கட்டுப்பாட்டை இறுக்கியுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் கூறுகிறது. இது இப்போது ஷஃபூரா, பிரேசில், தாலஸ் சுல்தான் மற்றும் பிலடெல்பி காரிடாரின் சுற்றுப்புறங்களில் செயல்பாட்டு கட்டுப்பாட்டை கொண்டுள்ளது என்று ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த போரின் ஒரு பகுதியாக இருபத்தி இரண்டு வீரர்களை இழந்ததாகவும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலிய ராணுவம் ஐநூற்றி ஐம்பது பலஸ்தீனிய போராளிகளை கொன்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.